பசுநகரத்தை லியாகத்தை அழிகான விட அவர் எழுதுனதை விட இந்த அம்மா எழுதி பேசி பேசுகிறேன் ரங்கநாதன் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு ரங்கநாதன் வந்து லேகத்துக்கு போட்டி இறங்கிட்டார் ஓகே அடுத்த உடத்துக்கு செலவுனு சார் அவர் போட்டுருக்க சார் டைலாக்கை ஓகே நல்ல ஒரு நிகழ்ச்சி ட்ரெயிலர் பார்த்தா பாட்டெலாம் பார்த்தோம் ரெண்டு பாட்டு பட்டையை கிளப்பிடுச்சு லீஸ் எப்போ பார்க்குற மாதிரியே கை தட்டி என்ஜாய் பண்ணி பார்த்தோம் இப்போ மேடை போது இந்த படத்தில் நடித்த மனுஷன் அடிக்கலாம் வந்து வந்துட்டார் மேலே எனக்கு ஒரு குறையாகவே இருந்துச்சு ரம்யா கிருஷ்ணன் மேடம் வந்திருக்காமே அப்படின்ட்டு அதுக்கு வந்துட்டாங்க ஓகே அது அந்த குறை இல்லாமல் நிறைவேச்சி படம் லீஸ் எப்போ பார்க்கும்போது அப்போ பார்த்ததை விட இப்போ ரீலிஸ்காக பார்க்கும்போது ரமேஷ் நல்லா தான் இருக்காங்க அது என் வயசா என்னன்னு தெரியல யாருக்கு அது ஒவ்வொரு வருஷம் ஒரு டேஸ்ட் இருக்கும் மனுஷன் அடிக்கடி ஓகே தான் இந்த படம் அதான் முடிக்க போகிறோம் நான் பேசும்போது தான் எல்லாமே என் ராசி இருக்கே ஒவ்வொருத்தரும் ஒன்றும் பேசுவாங்க அமைதியாக இருப்பாங்க பேரரசு வந்துட்டாலே பத்து மணி ஆயிடுச்சு ஒம்பது மணி ஆயிடுச்சு ஒன்பது ஆச்சு ஏழரை அங்கே வரும் நாலு பேர் இல்லை நாற்பது பேர் இருக்காங்க வரல வந்து வந்துருச்சு இப்போ சீக்கிரம் முடிச்சிடுறேன் இந்த படத்துல அடிக்க அடிக்கணும் சிறப்பா இந்த படம் இந்த படம் தான் அவருக்கு அடையாளம் மனுசூரியானுக்கு ஏன்னா அவர் சொன்னார் அவர் சொல்லி ஃபர்ஸ்ட் ஆமா இதுக்கு எத்தனை படம் நடிச்சிருக்காரு ஆனா என்ன சரி கேப்டன் பண்ண அந்த அடிகான் வேடம் அவருக்கு நடிப்பு இதுலேயே பெரிய அடையாளம் அப்புறம் நம்ம சொல்லுமணி சார் எல்லோரும் படம் எடுப்பாங்க வெற்றி அடையும் பேர் எடுப்பாங்க ஆனால் செல்மணி சார் வந்து இந்த ஒரு படத்தில் ஒரே குடும்பத்துக்கு ரெண்டு பேரை கொடுத்துட்டார் ஒன்று புரட்சி கலைஞராக இருந்த விஜயகாந்த் அவரில் அதுக்கப்புறம் கேப்டனுங்கிற பேரை கொடுத்தாரு அப்போ அதே குடும்பத்துக்கு பிரபாருங்கிற அவருக்கு பேர் ஒரே குடும்பத்துக்கு ரெண்டு பேரை கொடுத்தவர் சாங்கம் பார்த்துட்டு கொஞ்சம் மிரண்டு போயிட்டோம் நம்மளுக்கே கொஞ்சம் குற்றம் என்னடா நம்மள என்னடா உன் பண்ணலையோ அப்படிங்கிற அளவுக்கு மகிழ்ச்சி ஆகி போயிடுச்சு அவர் வந்து இயக்குநர் தலைவராக இருந்திருக்காரு தலைவராக இருந்திருக்கிறார் ஆனால் இப்போ வந்து சீக்கிரம் படம் சார் ஏன்னா திருப்பி உங்களை ஒரு இயக்குனராக தெரியல பார்க்கணும்னு ஒரு ஆசை அந்தளவுக்கு வெறி வந்துடுச்சு ஆர்கே செல்லுமணி அப்படின்னா என்ன இயக்குனரா இயக்குனர் சங்க தலைவராக பெப்சி தலைவராக தயாரிப்பாளராக ஒரே ஒரு வார்த்தை தான் ஆளுமை ஆர்கே செல்லுமணி என்பது ஆளுமை ஒரு இயக்குனர் வந்து இப்போ மனிதர் பிறப்பாங்க மனிதரை பறக்கிறவங்க பூரா மனுஷன் இல்லை மனுஷனை வாழற வச்சு தான் மனுஷனை இல்லாமங்கிறது அது மாதிரி படம் பண்ணுற இயக்குனர் இயக்குநர் ஆயிட முடியாது அந்த இயக்குனர் ஒரு ஆளுமை இருக்கணும் அப்படி நிறைய இயக்குனர் இருக்காங்க இங்கே அதில் ஒருத்தர் தான் ஆர்க் சொல்ல சார் அவர் என்ன நினச்சாரோ அதை எடுப்பார் அவங்க சொன்னாங்கன்னு இவங்க ஒன்று மாற்றுறது இவங்க சொன்னாங்க ஒன்று மாற்றுறது அந்த கதையெல்லாம் இருக்காது அது ஒரு ஆளுமை அப்புறம் நான் அடிக்கடி என் சார் வீட்டுக்கு போவேன் போகும்போது எனக்கு ஒரு ஆச்சரியம் ஆச்சரியமாக இருக்கும் எப்படி இருந்தாலும் இப்படி எவ்வளவு தைரியமாக இருக்காரு அப்படி என்னென்னா நான் வந்து திருப்பாச்சி சிவாசி அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு இடம் வாங்கிடுவோம் அப்படின்னு புரோக்கரை சொல்லி வச்சேன் ஒரு புரோக்கரை வந்தார் சார் ஒரு நல்ல இடம் சார் சூப்பர் இடம் சார் நீங்கள் சொன்ன ரேட்டுக்கே இருக்குது சார் பார்த்துடலாம் சார் நல்ல சரி நான் போய் பார்த்தேன் ஷாக் ஆகிட்டேன் பதட்டம்பாக போச்சு எனக்கு அவர் காட்டின இடம் என்னென்னா விஜய் சார் வீட்டு பக்கத்தில் எனக்கு சாக்காச்சு நமக்கு லைஃப் கொடுத்தது விஜய் சார் அவரு வீட்டு பக்கத்துலேயே இடத்த வாங்கினோம்னா விஜய் சார் என்னன்னு வைப்பாங்க இல்லை மற்றவங்க ஏ விஜய் சார் வீட்டு பக்கத்தில் இடம் வாங்கிட்டான்னா அப்படின்னு ஒரு ஒரு இது பார்ப்பாங்கல்ல ஆனால் எங்கே சொல்லுமணி சார் விஜயசர் சார் வீட்டு பக்கத்தில் வீடு வாங்கிட்டார் இடம் வாங்கிட்டார் அதனால் இங்கே போகும்போதெல்லாம் பக்கத்தில் சார் வீடு ஆச்சரியமாக இருக்கும் நம்ம எவ்வளோ யோசிச்சோம் மற்றவங்களை எப்போ யோசித்தோம் அவர் அது இல்லை அவருக்கு என்ன மனசுக்கு என்ன போடுது அது கொண்டு வர்றார் அதுதான் அவரு கேஸ் சொல்ல முடியும் சார் சீக்கிரம் அடுத்த படம் பண்ணுங்க சார் சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும் கேட்கல இப்போ அதுதான் டைம் அவர் டைமே போச்சு இப்போ இப்போ எனக்கு டைம் இல்லை அவருக்கு டைம் என்னால் என்ன சீக்கிரம் பேச சொல்கிறாரு சீக்கிரம் முடிச்சுடுறேன் அப்புறம் விஜயகாந்த் சரை பற்றி நிறையா பேசியாச்சு நிறையா பேசினா எல்லா உண்மையும்லாம் சொல்லிட்டாங்க ஏன்னா வள்ளல் மற்றவங்களுக்கு பசியாற்றவர் உணவு போகிறவர் எப்படி என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லணும்னா தான் நன்றியுள்ளவர் விசுவாசி தமிழ் திரையுலகிலேயே நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க ஆரம்ப காலகட்டத்தில் புது இயக்கிட்ட கதை கேட்டு படம் பண்ணுவாங்க வளர வரைக்கும் வளர்ந்து ஒரு இடத்துக்கு உக்காந்துக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட்டு உக்காந்ததுக்கப்புறம் ஜெயிச்சி டேரக்டர் மட்டும்தான் கதை கேட்பாங்க ஜெயிச்சி இயக்குனர் மட்டும் தான் படம் பண்ணுவாங்க ஆனால் கேப்டன் அவர் மட்டும்தான் நூற்றி ஐம்பத்தி ஏழு படம் பண்ணியிருக்காரு நூற்றி ஐம்பது வருடத்துக்கு அப்புறமும் புது இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரே கதாநாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர் இடத்துல ஐம்பத்தி ரெண்டு புது இயக்குனர் உருவாகியிருக்காரு தமிழ் ஃபீல்டில் யாருமே அப்படி இல்லை காரணம் மனசு மற்றவ ஜெயித்தவனால் நம்ம வெற்றி அடைகிறத விட நம்ம வெற்றி ஒருத்தனை உருவாக்கணும் அப்படி பலரை உருவாக்குனவரு தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு என்னன்னா இப்போது நிறைய பேர் சும்மா நிறைய பேர் சில நடிகர்கள் சொல்கிறேன் நிறைய நடிகர்கள ஏற்கனவே படம் பண்ண இயக்குநர்கள் எல்லாம் சந்திக்க முடியாது இப்போல்லாம் அப்பவு கிடைக்காது ஒரு இப்போ பழைய இயக்குனர் வந்து ஒரு ஹீரோ பார்க்கணும்னா நேராக மூவ் பண்ண முடியாது மேனேஜரை கேட்டால் கூட என்ன விஷயமா பார்க்க வராரு இதெல்லாம் கேள்வி கேட்டு தான் சந்திக்க முடியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் அவரை வச்சு இயக்குனர் எப்போ பார்க்க சொன்னாலும் உடனே வாங்கி வந்து பார்க்க வைப்பார் ஒரு வெற்றியில் இருக்காரா பழைய இயக்குனரா அதெல்லாம் இல்லை அவரை வச்சு படம் பண்ண இயக்குனருக்கு மேலே என்றைக்குமே ஒரு பாசம் உள்ள ஒரு ஹீரோ தான் விஜயகாந்த் அவர்கள் இந்த கேப்டன் பிரபாகரன் சோலை பார்த்துட்டு வேந்துட்டு இருந்தோம் இது மாதிரி தமிழ் எடுக்கவே முடியாதுன்னு நினச்சிட்ருந்தோம் அதுக்கப்புறம் அதை விட சூப்பர் எடுக்க முடியும் எடுத்து தான் அந்த கேப்டன் பிரபாகரன் படம் ரீரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக அப்போ எந்த வரவேற்பு இருந்துச்சோ அதே வரவேற்பு இந்த முறையும் கிடைக்கும் சளிமொழி சார் உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி இப்போ திருப்பி திருப்பி அடுத்த இன்னிஸ் ஆரம்பிக்க நன்றி வணக்கம் நன்றி சார்